பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த பெற்றோர்களே, மாணவர்களே, சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் தலைமையகத்தினால் எதிர்வரக்கூடிய 18, 19, 20ஆம் திகதிகளில் 3 நாள் வதிவிட பயிற்சி முகாம் ஒன்று க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவர்களுக்காக நடாத்தப்படுகின்றது. இந்த வதிவிட பயிற்சி முகாமில் அப்படி என்னதான் கலந்துரையாட போகின்றார்கள் என்பதை நீங்கள் யோசிப்பீர்கள். உண்மையில் இந்த 3 நாட்களும் பரீட்சை எழுதிய மாணவர்களுடைய கனவுகளை நனவாக்கக்கூடிய அனைத்து தலைப்புகளையும் உள்ளடக்கி இம்மைக்கும் மறுமைக்கும் பிரயோசனமான சகல விடயங்களையும் இங்கு கற்றுத்தரப்படும் என்பதை நான் உத்தரவாதமாக கூறுகின்றேன். ஆம், இந்த வதிவிட பயிற்சி முகாமில் நாடளாவிய ரீதியில் புகழ்பெற்ற வளவாளர்கள் கலந்து கொள்கின்றார்கள். சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் தலைவர் சகோதரர் MALM Rizan அவர்களும், சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் செயலாளர் சகோதரர் Abdur Razik BCom LLB Hons Diploma in Counselling Merit MA in Sinhala அவர்களும், சிலோன் தௌஹீத் ஜமாத்தின் துணை செயலாளர் சகோதரர் S.A.S. Kamil Maulana BA Hons PGDE PGDSNE MED அவர்களும், அல் ஹாஃபில் நஜாப் தௌஹீதி அவர்களும், அதே போல நாடளாவிய ரீதியில் பிரபல்யமான சட்டத்தரணி சகோதரி Nusra lawyer LLB attorney at law அவர்களும், அதே போன்று ஆசிரியர் MM Rizwan diploma in counselling அவர்களும், அதே போன்று சகோதரர் SH Hairin BA Salafi diploma in counselling அவர்களும், அதே போன்று சகோதரர் M Rifas MBA அவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். இந்த வளவாளர்கள் அனைவரும் நாடளாவிய ரீதியில் பிரபல்யமான கற்ற தகுதியுள்ள வளவாளர்கள். இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த 3 நாள் பயிற்சி பட்டறையை சிறப்பாக நடத்துவதற்காக பல்வேறு தலைப்புகளில் தயாராக உள்ளனர். இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமான அல் குர்ஆன், ஹதீஸ், அடிப்படை அகீதா அறிவு போன்றவற்றுடன் தலைமைத்துவ பண்புகள், கேரியர் கைடன்ஸ், க.பொ.த சாதாரண பரீட்சைக்கு பின்னால் எவ்வாறான கல்விகளை நாங்கள் தெரிவு செய்வது என்பதில் மாணவர்கள் சிக்கலாக இருப்பர், அதற்கு எவ்வாறான பாடங்களை எந்த முறையில் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற விடயங்கள், அதே போன்று வெக்கேஷனல் ட்ரைனிங் சென்டரில் எவ்வாறான கோர்ஸ்கள் காணப்படுகின்றன, அந்த கோர்ஸ்களை எப்படி நாங்கள் செலக்ட் செய்ய வேண்டும், அதன் மூலமாக என்னென்ன கல்விகளை கற்று எந்த வகையில் எங்கள் தொழிற்கல்வியை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும், அதே போன்று தலைமைத்துவ பண்புகள் என்றால் என்ன, ஆளுமை விருத்தி என்றால் என்ன, சமூக ஊடகங்களை நாங்கள் எவ்வாறு கையாள வேண்டும், போதைப் பொருட்களற்ற சமுதாயத்தை நாங்கள் எவ்வாறு உருவாக்க வேண்டும், ஆங்கில கல்வி மூலமாக எங்களது வாழ்வை எப்படி நாங்கள் சிறப்பிக்க வேண்டும் போன்ற பல்வேறு தலைப்புகளில் இலங்கையின் ஒவ்வொரு பிரஜையும் அறிந்திருக்க வேண்டிய சட்டங்கள் தொடர்பாகவும் மிக முக்கியமாக இந்த நாட்களில் கலந்துரையாடப்பட உள்ளன.
இந்த பாடங்கள் அனைத்தையும் முற்றிலும் இலவசமாக நடாத்தப்படுகின்றது. குறிப்பிட்ட சில மாணவர்களுக்கு மாத்திரமே இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியும். ஆகவே உடனடியாக நீங்கள் சகோதரர் S.A.S. Kamil Salafi அவர்களது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கீழ்காணும் லிங்கினூடாக உங்களது வரவுகளை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது முற்றிலும் இலவசமாக நடாத்தப்படுகின்ற பயிற்சி பட்டறை. இந்த பயிற்சி பட்டறை நிறைவுடன் 3 நாட்களுக்கும் சேர்த்து மிகவும் பெருமதி வாய்ந்த ஒரு சான்றிதழும் உங்களுக்கு முடிவில் வழங்கப்படும். ஆகவே இந்த அருமையான பொன்னான வாய்ப்பை தவறவிடாது அனைவரும் கலந்து பயன்பெறுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.